குறிப்பாக பார்த்தீர்களானால் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் எண்பது வீதமாக அமெரிக்காவிற்கு செல்கின்ற அல்லது செல்ல முனைபவர்களின் தொகை என்பது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது குறைந்துள்ளது. கனேடியர்கள் இவ்வாறு செய்ய முடியாது. கனடா பாதுகாப்பு துறையோ அல்லது எல்லை கடமையோ உங்களை அவ்வாறு கேட்க முடியாது, உங்கள் மீது ஒரு பலத்த சந்தேகம் எழும் வரை. ஆனால் அங்கு அவர்கள் அவ்வாறு இல்லை. அவர்கள் எந்த நேரமும் இதை கேட்கக்கூடியதாக அவர்களுடைய சட்டவாக்கம் இருக்கின்றது. அது நிச்சயமாக இனிவரும் காலங்களில் இந்த மக்களுடைய இந்த பயணங்களின் பொழுது பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை. மத்திய கிழக்கு நாடுகளில் சில ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். அதே நிலைமை எங்களுக்கு கூட ஒரு நேரத்தில் ஏற்படலாம். அதை யாருமே கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் கனேடியர்கள் என்ற உரிமையை விட இப்பொழுது உங்களுக்கு இரண்டாம் தர நிலைமை வருகின்றது, எங்கே பிறந்தீர்கள் என்று. அந்த எங்கே பிறந்தீர்கள் என்பது அறியப்பட்டு உங்களுடைய நிலைமை என்பது தரக்கீழாக்கப்படுகின்றது. இப்பொழுது இந்த வரி விதிப்பு என்பது அமெரிக்காவில் பெரிய பாதிப்பை கொண்டு வரப்போகின்றது. அமெரிக்காவில் நாங்கள் பார்க்கின்ற இரண்டு அமெரிக்கா இருக்கின்றது. ஒன்று பணத்தின் மேல் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள், மற்றும் மற்றது விடிகாலையிலேயே போய் உணவு முத்திரையுடன் உணவுக்காக பெருநகரங்களில் இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள். அமெரிக்கா என்பது இரண்டு முகம் கொண்ட நாடு.
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் இன்று அமெரிக்காவில் புதிய விதி அமுல்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக கனேடியர்கள் கூடுதலாக பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸ்னோ பேர்ட்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள் கூடுதலாக கோடையை ரசிப்பதற்காக, கோடையை அனுபவிப்பதற்காக கனடாவில் இருந்து குளிர்காலத்தில் கூடுதலாக அமெரிக்காவுக்கு செல்வார்கள். அவர்கள் முப்பது நாட்களுக்கு கூடுதலாக அங்கே தங்கியிருப்பது வழமையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் சுற்றுலாத்துறை சார்ந்தவர்களும் குறிப்பாக முதியவர்கள் பலரும் அமெரிக்காவுக்கு காலநிலையை மையமாக வைத்து சென்று கூடுதலாக தங்குபவர்கள் இருக்கின்றார்கள். பலர் சொத்துக்களை அங்கே வைத்திருக்கின்றார்கள். குறுகிய காலம் அங்கே தங்கியிருப்பதை வழமையாக கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இன்று முதல் பதிவுகளை மேற்கொள்வதற்கான விதி அமலுக்கு வருகிறது. இது ஏற்கனவே சட்ட சிக்கலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அதில் இருந்து இப்பொழுது அது தவிர்க்கப்பட்டு தொடர்ந்து இந்த விதி அமுலாகும் என்ற அறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. ஆகவே இன்று முதல் முப்பது நாட்களுக்கு கூடுதலாக குறிப்பாக வெளிநாட்டு பிரஜைகள் அமெரிக்காவில் தங்கியிருப்பதென்றால் பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும். சில வேளைகளில் இது கூடுதலாக கைவிரல் அடையாளங்களை பதிவு செய்யும் நடவடிக்கையாக பாதுகாப்பு காரணங்களை ஒட்டிய விடயங்களுக்கும் வித்திடலாம் என்று அறிவிக்கப்படுகின்றது. இது குறித்த தகவல்களை இன்று முதலில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு சுரேஷ் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேர்களே.
ஆமாம், இந்த விதி என்பது அமுல்படுத்தப்பட போவது ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக என்ற விடயத்தை குறிப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் கூடுதலாக கனடாவும் அமெரிக்காவும் ஒரே நாடு என்ற ரீதியில் தான் இதுவரை காலமும் அமெரிக்கர்களும் கனடாவும் செயற்பட்டு வந்தார்கள். எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் ஒரு சுதந்திரமாக பயணிக்கக்கூடிய எல்லைகளை கொண்ட இரண்டு நாடுகள் இப்பொழுது சில பிரிவினைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த சட்டங்களும் அமைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி கனேடியர்களாக இருந்தாலும் அல்லது வெளிநாட்டு பிரஜைகளாக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே விதி என்ற ரீதியில் முப்பது நாட்களுக்கு கூடுதலாக இருப்பவர்கள் இவ்வாறு பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விதி நடைமுறைக்கு வருகின்றது. இது எவ்வாறான தாக்கத்தை அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஏற்படுத்தும், குறிப்பாக கனேடியர்களுக்கு எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
ஆம், இது அமெரிக்காவை பொறுத்தவரையில் அவர்களது பொருளாதாரத்தில் ஒரு பெரும் வீழ்ச்சியை ஏற்படுத்தும். குறிப்பாக பார்த்தீர்களானால் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் எண்பது வீதமாக அமெரிக்காவிற்கு செல்கின்ற அல்லது செல்ல முனைபவர்களின் தொகை என்பது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது குறைந்துள்ளது. இது ஒரு பெரும் விழுக்காடு. இவ்வாறான விழுக்காடு என்பது அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். சுமார் இருபது பில்லியன் டாலர்களுக்கு மேற்பட்ட தொகையை அவர்கள் இழக்கக்கூடும் என்று சொன்னால், கனடாவிலிருந்து செல்பவர்களின் முதலாய நோக்கு அங்கே பொருட்களை கொள்வனவு செய்வது. குறிப்பாக நாங்கள் இந்த இவ்வாறு நகர பகுதியிலிருந்து செல்பவர்கள் உடுப்புடவைகள் போன்றவற்றை கொள்வனவு செய்வது மற்றும் மதுபானம் போன்றவற்றை கொள்வனவு செய்வது வழமையாக இருந்தாலும், இந்த எல்லை புறங்களில் இருப்பவர்கள் அடிக்கடி சென்று அங்கு தம் தங்களுடைய நாளாந்த தேவைகளுக்குரிய பொருட்களை கூட கொள்வனவு செய்வது வழமையான ஒரு செயற்பாடாக இருந்து வந்தது. இந்த நிலையில் இவ்வாறான ஒரு இரண்டு நாட்டிற்குமான இந்த டாரிஃப் என்கின்ற இந்த வரி இருப்பு முறை வந்ததன் பிறகு அதன் செயற்பாடுகளில் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது என்பது முதல் கட்டமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படலாம். என்னவென்று சொன்னால், முன்னரை போல பொருட்களை வேண்டி கனடாவுக்கு கொண்டு வந்தால் கூட கனடா கூட அதற்கு இருபத்தி ஐந்து வீத வரியை மேலதிகமாக விதிக்கும். நாங்கள் வேண்டிய விலையிலிருந்து மேலதிகமான இருபத்தி ஐந்து வீதத்தை செலுத்தித்தான் அந்த பொருளை கனடாவிற்குள் கொண்டு வர வேண்டும். எனவே இப்பொழுது அது கனேடியர்களுக்கான ஒரு சாதக நிலைமையாக மாறி இருக்கின்றது. ஒருவர் நூறு ரூபா நூறு டாலருக்கு அங்கே வேண்டுவதற்கு இருபத்தி ஐந்து டாலர் வரி செலுத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்களுக்கு வேண்டுவதை இங்கே கூட அதை விலைக்கு வாங்கலாம் என்கின்ற நிலைமை இருக்கின்றது. இரண்டாவதாக இந்த கொண்டு வரப்படுகின்ற மாற்றங்கள் என்பன கனேடியர்களை பொறுத்தவரையில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறினால், கனேடியர்கள் வழமையாக வருடத்திற்கு முப்பத்தி ஆறு மில்லியன் விசிட்ஸ், அதாவது வந்து நபர்கள் செல்வதை விட அந்த ஒரு ஒரு நபர் பத்து தரம் கூட செல்லலாம், முப்பத்தி ஆறு மில்லியன் கடமைகளை மேற்கொள்வார்கள். அதே போல அமெரிக்கர்கள் சுமார் முப்பது மில்லியன் வரவுகளை மேற்கொள்வார்கள். அவற்றில் ஒரு பெரிய பாரிய விழுக்காடு ஏற்படும். இதனால் இப்பொழுது இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்ட இந்த ஆறு மாதங்கள் வரையான எந்தவித தங்கு தடையுமின்றி கனேடியர்கள் தங்கக்கூடிய நிலைமை என்பது இருந்தது. அதாவது கடவுச்சீட்டில் விசா குத்தப்படுவதில்லை. நீங்கள் அந்த எல்லையை கடக்கின்ற பொழுது அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் இருக்கும் பொழுது அவர்கள் நீங்கள் அங்கே அனுமதிக்கப்படுவீர்கள். ஆறு மாதங்கள் எந்தவித தங்கு தடையின்றி நிற்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கும். இப்பொழுது அதில் மாற்றம் வந்திருக்கிறது. அந்த மாற்றம் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறினால், நீங்கள் முப்பது நாட்களுக்கு மேல் அங்கே தங்குவதாக இருந்தால் பதிவு ஒன்றை மேற்பட வேண்டும். அந்த பதிவு எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற அந்த தெளிவு என்பது இன்னும் இல்லை. அதை விடவும் இப்பொழுது இந்த சில மேலதிக விடயங்களை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், உங்களுடைய இலத்திரனியல் பொருட்கள் என்பனவற்றெல்லாம் பரிசோதிக்கக்கூடிய தன்மை என்பது, அதாவது வந்து அவர்கள் எந்த நேரமும் கேட்கலாம். அது ஏற்கனவே அமுலில் இருக்கின்ற ஒரு விவகாரம், இது புதிதாக வரவில்லை. ஆனால் இப்பொழுது அதை அவர்கள் அமுலில் கொண்டு வருகிறார்கள். உங்களுடைய தொலைபேசிக்கான கடவுச்சீட்டை கேட்பார்களாக இருந்தால், பாஸ்வேர்டை கேட்பார்கள் இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுக்காவிட்டால் அவர்கள் அதை பறிமுதல் செய்வார்கள். அவர்கள் அதை உங்களிடமிருந்து பறிமுதல் செய்து விடுவார்கள். அதே போன்று அந்த அவர் அதில் அவர்கள் இந்த வாட்ஸ்அப், டிக்டாக் போன்றவற்றில் நீங்கள் இந்த யூஎஸ்ஏ தொடர்பான செய்திகளை பார்த்ததை ஆராய்ந்து சில வேளைகளில் நாடு கடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அது குறிப்பாக பிரான்சிலிருந்து வந்த விஞ்ஞானி ஒருவருக்கு ஹியூஸ்டன் விமான நிலையத்தில் வைத்து நடந்திருக்கின்றது. அந்த விஞ்ஞானி சாதாரணமாக வந்த விடயங்களை பார்த்திருக்கின்றார். அவருடைய தொலைபேசியை அவர்கள் சோதனை செய்த போது இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த சட்டங்கள் இருக்கின்றன. அதே போல நீங்கள் சென்று தங்குகின்ற இடங்கள் குறித்த விவரங்களை அறிய முனைந்தால் நீங்கள் அதை கொடுத்தே ஆக வேண்டும். மற்றது உங்களிடம் பணம் சில வேளைகளில் கேட்கலாம். நீங்கள் சரி மூன்று கிழமை அல்லது மூன்று வாரம் நிற்கப் போகின்றீர்கள் என்றால் எவ்வாறான பண பட்டுவாடாக்களை செய்கிறீர்கள், கிரெடிட் கார்டு போன்றவற்றை எல்லாம் காட்ட வேண்டிய தேவைகள் எல்லாம் வரும். இது வந்து அந்த வலிந்து உருவாக்கப்பட்ட நிலைமைகளாக இருந்தாலும் இது அவர்களுக்குள்ள ஒரு அறுதியான, அதாவது அமெரிக்காவுக்குள்ள ஒரு சுதந்திரம், அவர்கள் எதையும் கேட்கக்கூடிய நிலைமை என்பது அவர்கள் நாட்டுக்கு நீங்கள் செல்கின்ற பொழுது இருக்கின்றது என்பது. கனேடியர்கள் இவ்வாறு செய்ய முடியாது. கனடா பாதுகாப்பு துறையோ அல்லது எல்லை கடமையோ உங்களை அவ்வாறு கேட்க முடியாது. உங்கள் மீது ஒரு பலத்த சந்தேகம் எழும் வரை. ஆனால் அங்கு அவர்கள் அவ்வாறு இல்லை. அவர்கள் எந்த நேரமும் இதை கேட்கக்கூடியதாக அவர்களுடைய சட்டவாக்கம் இருக்கின்றது. அது நிச்சயமாக இனிவரும் காலங்களில் இந்த மக்களுடைய இந்த பயணங்களின் பொழுது பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை.
ஆனால் பாதுகாப்பு என்று வருகின்ற பொழுது இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தானே இருக்க வேண்டும். ஏனென்றால் பல குற்றச்செயல்கள் இப்பொழுது வட அமெரிக்க கண்டத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதற்கு இவ்வாறான பாதுகாப்பு குறைபாடுகள் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இது போன்ற செய்திகளை நாங்கள் வடகொரியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் தான் இதுவரை கேட்டிருக்கின்றோம். இலத்திரனியல் சாதனங்களை பறிப்பது, பின்னர் அதற்குள் இருக்கின்ற விடயங்கள் என்ன என்பதை ஆராய்வது போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. நாட்டை பற்றி யாராவது குறை கூறினால் அல்லது ஊடகங்களில் கருத்து தெரிவித்தால் அவர்களை நாட்டுக்குள் அனுமதிக்காத விடயங்கள் போன்றவை எல்லாம் நாங்கள் வடகொரியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது அமெரிக்கா இதனை அமுல்படுத்துவதில் என்ன தவறு இருக்கிறது? ஏனென்றால் ஏற்கனவே கனடாவில் இரண்டு அரசியல் கட்சிகளும் இந்த விடயங்களை தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பாக துப்பாக்கிகளை குறைக்க வேண்டும், குற்ற கும்பல்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கான நடவடிக்கையாக சட்டத்தை இருக்க வேண்டும் போன்ற பல விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். கனடாவும் பாதுகாப்பு விடயத்தில் ஒரு இடைவெளியில் இருப்பதாக கூறப்படுவதற்கான காரணங்கள் இவையாக இருக்கலாம் தானே? ஏன் இவ்வாறான பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதை அமெரிக்காவை அமெரிக்கா பின்பற்றுவதை ஏன் தடுக்க வேண்டும்?
இது தனி மனித சுதந்திரத்திற்கான ஒரு அச்சுறுத்தல். சாதாரணமாக நீங்கள் உலகம் என்பது தற்போது கட்டுக்கோப்பற்ற அல்லது வரையற்ற வரையற்ற வரையறையற்ற தகவல் பரிமாற்ற ஊடகமாக மாறி இருக்கின்றது. யாருமே இந்த தகவலையும் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்களை அவர்களே வெளியிடுகின்றார்கள். அவ்வாறானால் அந்த தொழில்நுட்பங்கள் பாவனை என்பது நிச்சயமாக செய்யப்படுகின்ற பொழுது எந்த ஒரு நபரும் தன்னை அறியாமல் தான் சில வேளைகளில் வருகின்ற கருத்திற்கு ஒரு பதிவை இடுவதோ அல்லது ஒரு குறியீட்டை இடுவதோ சாதாரணமான நிகழ்வு. இது சாதாரணமாக வந்துவிட்ட நிலையில் சந்தேகத்தின் பேரில் இடம்பெறுகின்றது என்பதை யாருமே தடுக்க முடியாது. குறிப்பாக கூறினால் இன்னும் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். இங்கே நீங்கள் கனேடிய கடவுச்சீட்டு வச்சிருக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய கடவுச்சீட்டில் பிளேஸ் ஆஃப் பர்த் என்று இருக்கும். அது இருக்கின்ற நாடுகள் இப்பொழுது ஈரான் மற்றும் அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் சில போன்ற ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். அதே நிலைமை எங்களுக்கு கூட ஒரு நேரத்தில் ஏற்படலாம். அதை யாருமே கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் கனேடியர்கள் என்ற உரிமையை விட இப்பொழுது உங்களுக்கு இரண்டாம் தர நிலைமை வருகின்றது, எங்கே பிறந்தீர்கள் என்று. அந்த எங்கே பிறந்தீர்கள் என்பது அறியப்பட்டு உங்களுடைய நிலைமை என்பது தரக்கீழாக்கப்படுகின்றது. எனவே இங்கே நடைபெறுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால் ஒரு மனித உரிமைகள் என்பன அதாவது வந்து மீண்டும் மீறப்படுகின்றன அல்லது ஒரு வரையறைக்குள் கொண்டு வரப்படுகின்றன. இதற்கான காரணமாக அவர்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஆமாம், ஓகே, அதாவது வந்து பயங்கரவாதிகள் இந்த எல்லையினூடாக வருகின்றார்கள் என்றால் அதற்குரிய ஆதார அனுகூலங்களை வைத்து உளவுத்துறை போன்றவற்றை வைத்து செய்யலாமே ஒழிய இவ்வாறு தொடர் கட்டுப்பாடுகளை விதிப்பது என்பது பொருளாதார ரீதியில் அவர்களுக்கிடையே பலத்த ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள் எல்லையற்ற நாடு போன்றிருந்தது என்று. இங்கே ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னர் நீங்கள் வாகன அனுமதி பத்திரத்தை காட்டியே அமெரிக்காவுக்கு சென்று வரலாம். அதாவது உங்களுடைய டிரைவர்ஸ் லைசன்ஸ், உங்களுக்கு கடவுச்சீட்டு கூட தேவையில்லை. அது பிறகு மாற்றமடைந்தது. இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதிய அமெரிக்க இரட்டை கோபுரத்தின் மீதான தாக்குதலின் பின்னான காலத்தில். அதே போன்றதொரு நிலைமையில் இப்பொழுது அவர்கள் அந்த வலுப்பிக்கின்ற சட்டங்கள் என்பன எவ்வாறு இருக்கின்றன என்பதை அறிந்து நாங்கள் அதன்படி செயற்படுவதாக இருந்தாலும் சிரமங்கள் மேலும் வருகின்றன என்பதுதான் இங்கு உள்ள பிரச்சனை. இப்பொழுது இவ்வாறு கூறலாம்.
நீங்கள் ஒரு விமான நிலையத்திற்கு செல்கின்ற பொழுது நீங்கள் விமான நிலையத்தில் அந்த அவர்களுடைய விமானத்தில் ஏறும் வரை நீங்கள் கனேடிய சார்ட்டர் ஆஃப் ரைட்ஸ், அதாவது கனேடியன் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட், அவற்றின் கீழ் பாதுகாக்கப்படுவீர்கள். ஆனால் எல்லைகளில் அவ்வாறு இல்லை. நீங்கள் எல்லை கோட்டை தாண்டி அமெரிக்காவின் எல்லைக்குள் செல்கின்ற பொழுது அந்த எல்லை கடவு கோட்டுக்கு அங்கால் தான் சென்று அவர்களுடைய கடவுச்சீட்டு அலுவலகத்தில் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்கின்றீர்கள் அல்லது இந்த வாகனத்தில் பதிவுகளை மேற்கொள்கின்றீர்கள். எனவே இங்குள்ள சிக்கல்கள் நடைமுறையில் எவ்வாறு பார்க்கலாம் என்றால் அது கடலாக இருக்கலாம், தரையாக இருக்கலாம். அது விமான பயணத்தை விட வேறுபட்டவை.
ம்.
விமான பயணம் என்பது நீங்கள் அமெரிக்க கனேடிய எல்லைக்குள் தான் நிற்கின்றீர்கள், கனேடிய சட்டங்களின் பாதுகாப்புக்கு கீழ் தான் நிற்கின்றீர்கள். அவர்களுக்கு உங்களை அனுமதிக்க விரும்பாவிட்டால் உங்களை திருப்பி அனுப்பலாம், சொல்லலாம் நீங்கள் போகலாது, நீங்கள் போகலாம் என்று. ஆனால் இப்படி தரை வழியாக போகும்போது அவ்வாறான நிலைமையிலே, ஆனால் இதை இப்ப ஒரு பாரதூரமாக நாங்கள் பெரிதாக எடுக்க தேவையில்லை என்னன்னு சொன்னால் எங்கள் மனதளவில் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. மனதளவில் மக்களிடையே அங்கு செல்வதற்கான மாற்றம் என்பது ஏற்பட்டு விட்டது. எனவே அவர்கள் அந்த இருந்தும் செல்ல வேண்டிய தேவை இருப்பவர்கள், உறவினர்கள் இருக்கின்றார்கள் அல்லது ஒரு ஆலய வழிபாட்டிற்கு விரும்பி செல்பவர்கள் எல்லாம் இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து தங்களுடைய வாட்ஸ்அப்பில் உள்ள தகவல்களை அளிப்பது. இப்பொழுது நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் இருக்கின்றீர்கள், அங்கே வருகின்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்தவையாக இருக்கலாம் அல்லது பிடிக்காதவையாக இருக்கலாம் அல்லது அமெரிக்கா குறித்த கருத்துக்களாக இருக்கலாம். ஆனால் அதனை நீங்கள் திணித்து போடவில்லை அல்லது நீங்கள் அதனை அந்த விரும்பி ஏற்கவில்லை. அங்கே ஒரு தகவல் பரிமாற்றம் ஏற்படுகின்ற பொழுது நடைபெறுகின்ற ஒரு விடயத்தில் நீங்கள் அதை அந்த பயனாளியாக இருந்தபடியால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை அதை வைத்து உங்களை தண்டிப்பது என்பது மிகவும் மிகவும் ஒரு மலினமான செயல். தண்டிப்பது என்பதை நான் கூறுவது திருப்பி அனுப்புவதாக இருக்கலாம். அந்த மக்களை அதிகம் பயப்படுத்தக்கூடாது இந்த விடயத்தில் என்றால் போய் வருவதற்கான வசதிகள் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்குரிய அதிகாரங்களைத்தான் நாங்கள் கலைக்கிறோமே ஒழிய ஒட்டுமொத்தமாக அங்கே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது என்று எண்ண வேண்டிய தேவை இல்லை.
ஆமாம். சரி, இப்பொழுது இந்த வரி விதிப்பு என்பது முன்னுக்கு பின் தொடர்ந்து இடம்பெறுகின்ற ஒன்றாக மாறி இருக்கின்றது. ஏட்டிக்கு போட்டியாக வரி விதித்துக் கொண்டிருக்கின்ற நிலை என்பது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு கடும் போட்டியை உருவாக்கி இருக்கின்றது. இதனை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு கருத்தை சீனா கூறியிருப்பதோடு, இனி இந்த வரி விதிப்பு தொடர்பாக ஏதாவது தகவல்களை அமெரிக்கா வெளியிட்டால் அதற்கு தாங்கள் பதிலளிக்கப் போவதில்லை என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றது. சீனா எடுத்திருக்கின்ற இந்த விடயம் என்பது ஒரு முன்னுதாரணமான நடவடிக்கையாகவும் பார்க்கலாம். காரணம் என்னவென்றால், தொடர்ந்து அவர் ஒரு நிலையான தன்மையில் ட்ரம்ப் இல்லை என்பதை ஏற்கனவே வெளிப்படுத்திவிட்டார். இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் வெவ்வேறு வித்தியாசமான செய்திகளை தொடர்ந்து கூறிக்கொண்டிருப்பவரோடு எவ்வாறு தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்த முடியும் அல்லது என்ன தீர்மானத்துக்கு வர முடியும்? ஆகவே சீனா எடுத்திருக்கின்ற இந்த முடிவு என்பது எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த விடயத்தில் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டு செல்ல விரும்புகின்றாம். அது முதல் கேள்வியுடன் தொடர்புபட்டதாக இருக்கும். சீனா கூட தனது குடிமக்களுக்கு அறிவித்து விட்டது, அமெரிக்க பயணங்களை தவிர்க்கும்படியும் மாணாக்கர்களுக்கும் மற்றும் உல்லாச பயணிகளுக்கும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கும்படியும். ஏனென்றால் இரண்டு நாடுகளுக்கும் முறையான உறவு என்பது நல்ல நிலையில் இல்லை என்பது. இது அமெரிக்காவிற்கு இன்னும் ஒரு பதினைந்து பில்லியன் டாலர்கள் விழுக்காட்டை கொண்டு வரப் போகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவுக்கு வருகின்ற உல்லாச பயணிகளிலே அதிக தொகையை செலவழிப்பவர்கள் யார் என்றால் அது சீனர்கள். அவர்கள் உண்மையிலேயே அங்கே அமெரிக்காவுக்கு போனவுடன் கசினோக்களை நாடி செல்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய நாட்டில் இல்லாத ஒரு சுதந்திரத்தை அனுபவிப்பதற்காகவோ அல்லது அந்த பண அவர்களுக்கு அது ஒரு அடிக்ஷன் அல்லது அவர்களுக்கு அதில் அந்த அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பதால் அவ்வாறான செலவினங்களை மேற்கொள்வார்கள். அதில் பெரிய விழுக்காடு ஏற்பட போகின்றது என்று சொன்னால் சீனா உத்தியோகபூர்வமாக நேற்று அறிவித்திருக்கின்றது தங்களுடைய பிரஜைகளுக்கு தேவையற்ற பயணங்களை தவிர்க்கும்படி. இது அமெரிக்காவிற்கான ஒரு விழுக்காடு. இதே நேரம் நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடையாக கொண்டு வரக்கூடியது, ஆமாம், நூற்றி இருபத்தி ஐந்து வீதம் அமெரிக்கா விதித்தவுடன் இப்பொழுது சீனா கூட விதித்து விட்டது. மற்றது தாங்கள் இதை போ அலட்டி கொள்ளப் போவதில்லை என்றும், அதாவது வந்து வரலாற்றில் இது ஒரு பெரும் பகுடி என்றும், அதாவது வந்து தங்களை பயன்படுத்த நினைப்பது த வரலாற்றிலே பெரும் பகுடி என வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கின்றார்.
ம்.
அத்தோடு தாங்கள் இதை பற்றி இனி கதைக்கப் போவதும் இல்லை, கவலைப்பட போவதும் இல்லை என்று. இங்கே நிலைமை என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு குறியிருந்த ட்ரம்ப் எவ்வாறு நினைத்தார் என்றால், இவ்வாறான மேலதிக வரிகளை விதிக்கின்ற பொழுது சீனா ஓடி வந்து தங்களின் கால்களில் விழுந்துவிடும், ஆஹ் இதை பற்றி கதைப்போம் என்று. ஏனென்றால் அவர்கள் அதைத்தான் சொல்கின்றார்கள். பல நாட்டு தலைவர்கள் கதைக்க வரிசையில் நிற்கின்றார்கள், சீனா பொருதுகின்றது என்று. சீனா மட்டும் பொருதவில்லை, கனடா கூட இதே வேலையைத்தான் செய்கின்றது, அதே வேலையைத்தான் சீனாவும் செய்கின்றது. ஆனால் சீனாவிலிருந்து வருகின்ற பொருட்கள் நாங்கள் இலத்திரனியல் மற்றும் பொருட்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் உணவுப் பொருட்கள் கூட சீனாவில் இருந்து வருகின்றன. பெரும் பழ வகைகள் மற்றும் இந்த காய வைக்கப்பட்ட உலர் உணர்வுகள் மற்றும் இந்த நூடுல்ஸ் எனப்படுகின்ற அந்த வகை யாராக்கள் மற்றும் அவர்களுடைய அந்த இந்த கரைகளுக்கு விடப்படுகின்ற அந்த சோஸ் போன்றவை எல்லாம் பெருமளவில் வருகின்ற இடம். இப்பொழுது இந்த வரி விதிப்பு என்பது அமெரிக்காவில் பெரிய பாதிப்பை கொண்டு வரப்போகின்றது. அமெரிக்காவில் நாங்கள் பார்க்கின்ற இரண்டு அமெரிக்கா இருக்கின்றது. ஒன்று பணத்தின் மேல் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள் மற்றும் மற்றது விடிகாலையிலேயே போய் உணவு முத்திரையுடன் உணவுக்காக பெருநகரங்களில் இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள். அமெரிக்கா என்பது இரண்டு முகம் கொண்ட நாடு. அவர்கள் எல்லாம் தங்களுடைய உணவுப் பொருட்களை வேண்டுவது கூட டொலர் ஸ்டோர்களில் தான். அவ்வாறான டொலர் ஸ்டோர்களில் விற்கப்படுகின்ற உணவுப் பொருட்கள் என்பன இவ்வாறு சீனாவிலிருந்து வருவது பெரும்பான்மையாக இருக்கும். இவ்வாறு கூறுங்கள், ஒரு ஐந்து டாலருக்கு வாங்கிய ஒரு பொருளை இனி ஒருவர் பத்து பதினோரு டாலர் ஐம்பது சதத்திற்கு வாங்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டது என்றால் நூற்றி இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பு என்பது. எனவே இவ்வாறு இந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட போவது என்பது பெரிய அளவில் இருக்க போகின்றது. பெரும்பாலாக இந்த டாலர் ஸ்டோர் போன்றவைகள் பலவும் தற்காலிகமாக மூடப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படும்.
சரி, இந்த விடயம் என்பது கனடாவுக்கு ஒரு வரப்பிரசாதம் தானே? ஏனென்றால் இப்பொழுது கூடுதலான வரி விதிக்கப்படுகின்ற பொழுது கூடுதலாக கனேடியர்கள் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தை திறக்கப்படுகிறது அல்லவா?
ஆம், அவர்கள் திறக்க சந்தை திறந்தாலும் அதனை அவர்கள் மீள கொண்டு போக முடியாது. அமெரிக்காவிற்கு மீள கொண்டு சென்று இருக்கின்ற போது அதுக்கான வரி இருக்கும். ஆனால் ஆமாம், சீனா கூட அதனைத்தானே செய்ய போகின்றது. இப்பொழுது சீனாவுக்கு ஒரு பெரு வீழ்ச்சி ஏற்படும், அதன் மூலம் தங்கள் காலடியில் வந்து விழும் என்பதைத்தான் ட்ரம்பின் ஆலோசகர்கள் நம்பியிருந்தார்கள். நானூறு வீதம் கூட அவர்கள் விதிப்பதற்கு தயாராக அவர்கள் தயாராக தயாராக வருவார்கள் என்றால் அப்பொழுது சீனா பேச்சுக்கு வரும் என்று. ஆனால் சீனா என்ன செய்கின்றது என்றால் வேறு சந்தைகளை தேடுகின்றது. சீனாவுக்கு கஷ்டம் வரப்போகின்றதா என்றால் ஆம், கஷ்டம் வரும். எவ்வாறு என்றால் இந்த பொருட்கள் அவர்களுக்கு வந்து அந்த பொருட்களை உற்பத்தி செய்த பொருட்களில் தேக்க நிலை ஏற்படும். ஆனால் சந்தைகள் வேறு இடங்களில் திறக்கப்பட்டு அதன் மூலம் கொண்டு செல்லப்படுகின்ற நிலைமையை அவர்கள் ஏற்படுத்த முனைவார்கள்.
இப்பொழுது மீள் சந்தைப்படுத்தல் நடவடிக்கைகளில் சில நாடுகள் ஈடுபடலாம் அல்லவா? அமெரிக்கா ஏற்கனவே வரி விதிப்பில் குறைவாக விதிக்கின்ற நாடுகள் சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்து பின்னர் அமெரிக்காவுக்கு அதனை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சந்தை திறக்குமா?
இல்லை, அவ்வாறானால் அதுக்குரிய வரி விதிப்பு அவ்வாறு என்றால் நீங்கள் லேபிள்ஸ் எல்லாம் மாற்றி இப்ப இந்த மேட் இன் கனடா என்று போட்டு சென்றாலும் அதுக்குரிய கனடாவுக்குரிய வரியை செலுத்தி செய்ய வேண்டும். அது மீள் தயாரிப்புகளுக்குள் உட்படுத்தப்பட வேண்டும். நேரடியாக சீனாவிடமிருந்து பெறுவதை நீங்கள் அனுப்ப முடியாது. எனவே மீள் உருவாக்கத்திற்கு உட்படுத்தப்பட்ட அனுப்பப்படக்கூடிய பொருட்களாக அவை செய்யப்படுகின்ற போதாக பல்க்ஸாக வாங்கி பெருந்தொகையில் வாங்கி அவற்றை சிறு தொகைகளில் அடைத்து வேறு பெயர்களில் செல்லும் செல்கின்ற பொழுது அது சாத்தியம்.
வேறு பெயர்களில்
ஆனால் இங்கே இரண்டு பக்கமும் வேலை வாய்ப்புகள் போன்ற ராம், நாங்கள் முதல் குறிப்பிட்ட விடயம் இருக்கின்றது அல்லவா? அதாவது நீங்கள் இந்த கனேடியர்களின் பயணம் என்பது அது கூட ஒரு பதினையாயிரத்திலிருந்து இருபதனாயிரம் உல்லாச பயணத்துறை சார்ந்த வேலைகளை உடனடியாகவே நிறுத்தும். அதை விட ஹோட்டல் செயின்ஸ், மொட்டேல்ஸ் என்று தங்குமிடங்கள் இருக்கின்றது, ஏர்பிஎன்பி, அவைகள் எல்லாம் பாதிக்கப்பட போகின்றன. அதை விட பொருள் அந்த புளோரிடாவில் சுமார் இருபதிலிருந்து முப்பது வீதமான இந்த வீடுகளை அல்லது சொகுசு வீடுகளையும் கொண்டோக்களையும் இந்த நீங்கள் கூறிய சினோபேர்ட்ஸ் என்பவர்கள் அவர்கள்தான் வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் தற்பொழுது விற்பதற்கு விற்பதற்கு முனைகின்றார்கள். அவ்வாறு அப்பொழுது அங்கே வீட்டு சந்தை மட்டும் அடிபடவில்லை. அத்தோடு இவர்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸாக இருந்த கிளீனர்ஸ் மற்றும் வேறு இந்த மெயின்டெனன்ஸுக்கு இருந்தவர்கள் எல்லாம் வேலைகள் குறைகின்றன. அது தொடர் சங்கிலி
இருக்க போகிறது.
தாக்கம் இந்த விடயத்தில் ஏற்படுகின்றது. இதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பகுடிக்காரனாக, அதாவது வந்து அவர் பணம் பண்ணுவதில் தான் நிற்கின்றார். எவ்வாறு பங்கு சந்தையை சரிவுக்கு வைத்து அதன் மூலம் பணம் பணம் உள்ளவர்கள் எல்லாம் அந்த பங்குகளை வாங்கி அடுத்தடுத்த நாளே அது உயர்கின்ற பொழுது ஏற்படுகின்ற வருமானமும், அதே பங்கை அவர்கள் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு வைத்திருந்தால் இரட்டடிப்பு தொகையை ஈட்டக்கூடிய வகையிலும் செய்கின்றார்கள். இதே மேனிப்புலேஷனை ஒரு சாதாரண நபர் செய்தார், அவர் பத்து வருடம் பதினைந்து வருடம் சிறைக்கு சென்று விடுவார். ஆனால் ஒரு ஜனாதிபதியால் இவ்வாறெல்லாம் செய்ய முடியும் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனைத்தான் சீனா கூறுகின்றது, வரலாற்றில் பகுடியான நிகழ்வு, மிகவும் ஒரு யோக், அதாவது ஒரு மிகவும் ஒரு பகுடியான நிகழ்வை அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கின்றது என்று.
ம்ஹும்.
சில வேளைகளில் அமெரிக்காவிற்கு சீனா கற்பிதம் மேற்கொள்ளலாம், அல்லது அமெரிக்கா அடிபணிந்து விட்டது என்றே கூறலாம். என்றால் தொண்ணூறு நாட்கள் தள்ளி போட்டு, அதாவது சுதந்திர நாள், அமெரிக்காவின் சுதந்திர நாள், மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்று,
விடுதலை நாள் தொண்ணூறு நாளுக்கு இப்பொழுது தள்ளி போடப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அவ்வாறான ஒரு இழிநிலையில் இருக்கின்றது அமெரிக்கா. பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக சுமைகள் என்பன எங்களையும் சாரும், உலகையும் சாரும், எல்லா மக்களையும் சாரும். அதனை நாங்கள் எவ்வாறு கடக்கப் போகின்றோம் என்பதை அரசுகளின் சொற்களை கேட்டு அல்லது அனுபவம் மிக்கவர்களின் நடவடிக்கைகளின்படி செய்வதுதான் ஆரோக்கியமாக இருக்கும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.